வாழைப்பூ வந்து சாதாரணமாக கடுகு உளுந்தரிசி போட்டு வதக்குவோம், இல்லைன்னா கீரையோட போட்டு சுண்டுவோம். இதுமாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாழைப்பூவை கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு சட்டியில் கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதை தண்ணியை வடிச்சிடக்கூடாது. வேக வச்சு எடுத்துகிட்டு இதுமாரி ஒரு கல்லில் வச்சு தட்டணும், இல்லைன்னா அம்மியில் தட்டலாம், இல்லைன்னா மிக்சியில் வச்சு விப்பரில் போட்டு ஒரு தட்டு தட்டினிங்கன்னா கொஞ்சம் அது மாதிரி வந்துடும். அரைச்சிடக்கூடாது. நல்லா எடுத்துகிட்டு இதுமாரி நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நல்லா ஒரு கை பருப்பு எடுத்துக்கலாம். சா துவரம் பருப்பு சாம்பாருக்கு வேக வச்சுருந்தோம்னா எடுத்துக்கிட்டு நல்லா கொஞ்சம் தேங்காய் ஒரு மூடி, சோம்புத்தூள் ஒரு ஸ்பூனு, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இதுமாரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து வாழைப்பூ பொடி மாசுன்னு சொல்லுவாங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தரிசி, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, நல்லா ஒரு கை சின்ன வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டு வதங்கி வதக்கிட்டு நல்லா க மிக்ஸ் பண்ணி வச்சு அந்த வாழைப்பூவையும் சேர்த்துக்கலாம். அதில் போட்டு நல்லா நாலு கிண்டு கிண்டணும், நல்லா வதக்கணும், சூடு வர்ற அளவுக்கு வதக்கணும். இதுதான் வாழைப்பூ பொடி மாஸ், ரொம்பவே நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் வந்து ரோஸ்ட் பண்ணாக்கா மசாலா ஒட்டவே ஒட்டாது. இது மாதிரி கட் பண்ணி பாருங்கள், நல்லா ஒட்டிக்கும் மேலே. இதுமாரி கட் பண்ணிவிட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் இருக்கணும், நல்லா ஊறணும். அதில் இதுக்கு மசாலா வந்து நல்லா ஒரு ரெண்டு கரண்டி கடலை மாவு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது கார்ன்ஃப்ளவர் மாவு, ம மிளகாத்தூள், உப்பு அங்கே அதில் கலந்துருக்கிறதுனால இதில் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். போட்டு நல்லா சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அதுமாரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த வெண்டைக்காயை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு அப்படியே டஸ்ட் பண்ணணும். அதில் எல்லாத்தையும் அள்ளி போட்டுறக்கூடாது. தண்ணியெல்லாம் தெளிக்க வேண்டியதில்லை. சும்மா அப்படியே குலுக்குனிங்கன்னாக்கா மேலே வந்து பவுட்ரு அப்படியே ஒட்டிக்கும் எல்லாத்துலேயும். நல்லா எல்லா இடத்துலையும் படுறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதில் நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே நிறையா அள்ளி போட்டுறாம கொஞ்சம் அது கேப் இருக்கணும் நின்று வேகிறதுக்கு. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இது சின்ன பிள்ளைங்கள்லாம் இதுமாரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வெண்டைக்காய் சாப்பிடாத பிள்ளைங்க கூட ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. இது ரசம் சாதம், தயிர் சாதம் இதுக்குள்ளெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து சூடாக சாப்பிட்டா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆறி போயிடுச்சுன்னா கொஞ்சம் வதக்குன்னு ஆகிடும் வெண்டைக்காங்கிறதுனால. இது வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும், கொஞ்சம் நின்று தான் வேகும் அது. இது மாதிரி நல்லா மேலெல்லாம் வெந்து போய் கிறிஸ்பியாக வந்தோடனே எடுத்துட வேண்டியது தான். இதேமாதிரி எல்லாத்தையும் போட்டு போட்டு எடுத்துட வேண்டியது தான். இதுதான் வெண்டைக்காய் ரோஸ்ட்டு, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சாம்பார் சாதத்து கூடலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.